ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம கூடயே பாத்தீங்கன்னா பல உயிரினங்கள் நம்மளோட வாழ்ந்து வந்தாலும் குறிப்பிட்ட சில உயிர்களுக்கு இறைவனுடைய அந்த அருட்சக்தி இருப்பதாக ஐதீகம் உண்டு. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பல்லிகளும் நம்ம முன்னோர்கள் என நினைத்து வழிபாடு செய்யும் அந்த காக்கைகளுக்குமே அந்த இறை சக்தி இருப்பதாக ஐதீகம். ஏன்னா இறைவன் நேர்ல வந்து நம்மோடு பேச முடியாது என்பதால் தான் நமக்கு வரும் நன்மைகள் தீமைகளை சில குறிப்புகள் மூலமே அறிவுறுத்துவார். அதுல ஒரு முக்கியமான உயிர்களாயிருப்பதுதான் இந்த பல்லியும் காகமும். இந்த பல்லியும் காகமும் நம் உடலில் விழுவதும், காகங்கள் நம் வெளியே செல்லும் பொழுது எச்சமிடுவது இல்லைன்னா நம்ம தலையில வந்து கொட்டுவது போன்ற செயல்கள்ல ஈடுபடுவதும் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்து நம்ம தப்பிவதற்கான வழிமுறைகளை இது கொடுப்பதாக இருக்கும். அந்த வகையில நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பல்லிகள் மீது விழும். இப்படி விழுவதனால பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல நமக்கு துன்பம் ஏற்படுவதை இது முன்கூட்டியே உணர்த்துவதாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி வீடுகள்ல நம் மீது பல்லி விழும் பலன்களும் காகத்திற்கு நம்ம உணவு வைத்து காகம் உணர்த்தும் தெய்வீக பலன்களையும் தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பதிவு ஒரு நல்ல பதிவாய் இருக்கும், முழுவதுமாக பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்குது, நானும் இந்த பதிவை முழுவதுமாக பார்த்துவிட்டு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. காகம் கத்துவதும் பல்லி கத்துவதும் உடலில் பல்லி விழுவதும் காகம் தலையில் அடிப்பதும் போன்ற சில குறிப்பிட்ட அறிகுறிகளால் கடவுள் நமக்கு எச்சரிக்கை விடுப்பார். இவற்றின் பலன்களை கணித்து சொல்வதற்காக சில சாஸ்திர முறைகளை முந்தைய காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவற்றில் ஒன்றுதான் இந்த பல்லி முழுவதும். சாஸ்திர முறைப்படி மட்டுமன்றி ஆன்மீக ரீதியாகவும் வழிபாட்டில் பல்லிக்கு முக்கிய இடம் அளிக்கப்படுகிறது. நாம இறைவனிடம் முக்கியமாக விஷயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை முறையிடுறோம்னா அப்ப பல்லி சத்தமிட்டால் நம்முடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது. அதே போல நம்ம ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா இருந்து முடிவெடுக்கும் பொழுது பல்லி சத்தமிட்டால் அது நடைபெறும். ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருக்கும். இதை செய்யலாமா வேண்டாமான்னு மனம் வந்து வேண்டாம்னு சொல்லும். அந்த நேரத்துல நம்ம வேண்டாம்னு நினைக்கும் பொழுதும் பல்லி சத்தம் விட்டால் அந்த விஷயத்தை நம்ம கைவிடுவது மிகவும் நல்லது. அதற்கும் கடவுள் இந்த பாணியில பாத்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கடவுள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோமோ அவர் நமக்கு இந்த அறிகுறிகள் மூலம் இதை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு உணர்த்துவார். அதற்கு கடவுள் ஒப்புதல் அளித்து விட்டார், இல்ல அவர் நிராகரித்து விட்டார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது மட்டுமல்லாமல் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஆகியவற்றில் பாத்தீங்கன்னா பல்லியின் உருவத்தை தொட்டு வணங்குவது முக்கிய வழிபாடாக உள்ளது. பல்லியை தொட்டு வழிபடுவதனால நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி துன்ப நிலை மாறி நன்மைகள் நடைபெற துவங்கும் என்பது நம்பிக்கை.
ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா இறையருள் இல்லைன்னா பல்லி நடமாட்டம் இருக்காது. எந்த விதமான பாத்தீங்கன்னா இறை சக்தியுமே அந்த இடத்துல இருக்காது. எந்த ஒரு உயிருமே அந்த வீட்டுக்கும் வருவதே கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கும். பல்லி இருப்பது வந்து எப்பொழுதுமே நல்ல சூழலை உண்டு பண்ணும். அதனால வீடுகள்ல பல்லி இருக்குதுன்னா அதை எரிச்சப்பட்டு எந்த ஒரு வகையிலும் துன்புறுத்தியோ இல்ல அடிப்பதோ போன்ற பாவ செயல்கள்ல ஈடுபடாதீங்க. அது முழுக்க முழுக்க நம்முடைய நன்மைகளை மட்டும்தான் குறிப்பதாக கருதப்படுகிறது. ஒரு வீட்டுல எந்த ஒரு உயிர்களுமே வருவதில்லாம அந்த வீடே பாத்தீங்கன்னா எப்படியுமே ஒரு எதிர்வினையிலே சூழ்ந்து இருக்குதுன்னா அந்த வீட்டில் இருப்பவர்களும் நிம்மதியா இருக்க முடியாது. எப்போதுமே அந்த வீடு ஒரு சஞ்சலம் மிகுந்த வீடாகவே இருக்கும். நம்ம ஏதாவது செய்யணும்னு துவங்கினாலும் அது நமக்கு நடக்காமல்ல, நம்மளால செய்ய முடியாத அளவிற்கு நம்மளை எதிர்வினைகள் கட்டுப்போடும். அதனால வீட்டை நல்லா சுத்தமா வச்சுக்கோங்க. பூஜை புனஸ்காரங்கள் ஈடுபடுங்க. முடிந்த அளவு பெண்கள் வீடுகள்ல தினமுமே விளக்கேற்றுங்க. காலையோ இல்ல மாலை நேரத்துல விளக்கேற்றும் பொழுது இறையருள் பெருகும். அப்ப வீடுகள்ல நமக்கு பல்லி இருப்பதும் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்முடைய வீட்டில் இருக்கும் பல்லிகள் கத்தும் நேரம், திசை ஆகியவற்றை வைத்தும் பலன்கள் சொல்வார்கள். அதுபோல் பல்லி நம்முடைய உடலில் விழுவதற்கும் பலன்கள் உண்டு. இது ஆண் பெண் அனைவருக்கும் ஒன்றாக தான் இருக்கும் என்றாலும் உடலில் இடப்பாகம் வலப்பாகம் என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். பல்லி விழும் பலன்கள் பத்தி நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது குறிப்பிட்டு ஒரு சும்மா லேசா தெரியும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம எப்பயுமே நார்மலா தான் இருப்போம். சில நேரங்கள்ல ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கும் போதும் சரி இல்ல நமக்கு நம்ம எங்கிட்டாவது வெளியூர் பயணம் மேற்கொள்றோம் அப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பல்லி நம் மீது விழுதுன்னா அது நமக்கு ஒரு ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு நேரத்தை குறிப்பதாகவே கருதப்படுகிறது. அதனால அப்படி எதுவும் தீய விஷயங்கள் நமக்கு ஏற்படாம இருக்கணும்னா சுதாரிச்சுட்டு பாத்தீங்கன்னா நம்ம அந்த வழிபாடு முறைகளை செய்வது நல்ல ஒரு பலன். ஏன்னா பல்லி விழும் பலன்கள் அப்படிங்கிறது ஒரு இப்ப நமக்கு இந்த நாள்ல விழுந்திருக்குன்னா அது ஏழு நாள் வரை நீடிக்கும் அப்படிங்கிறது. அதனால நம்ம கொஞ்சம் எதை செய்வதாக இருந்தாலும் பொறுத்து தான் செய்யணும் அப்படிங்கிறதையும் இது குறிப்பதாக கருதப்படுகிறது. அதை விட்டுட்டு எதையுமே ஏடாம அவசரப்பட்டு இறங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். சரி, இப்ப நம்ம நம்மளுடைய உடம்புல எந்தெந்த இடத்துல விழுந்தா நமக்கு பல்லி முன்னெச்சரிக்கையா இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை குறிப்பதாக சொல்லப்பட்டுள்ள அந்த உறுப்புகளை நம்ம பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய தலை, நம்மளுடைய தலை, மூக்கு, புருவ மத்தியில் வாய், மேல் உதடு, கை, வலது மணிக்கட்டு, இடது கை விரல், இடது விழா எலும்பு, முதுகு, மார்பு, தொடை, கால், விரல நகங்கள், பாதம் போன்ற பாகங்கள்ல பல்லி விழுந்தால் அது அவசகுணமாக கருதப்படுகிறது. இவற்றில் விழுந்தால் தீய பலன்கள் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. அதனால இந்த மாதிரியான இடங்கள்ல நமக்கு பல்லி விழுது அப்படின்னாலே நம்ம உடனே சட்டுன்னு பாத்தீங்கன்னா தலைக்கு குளிச்சு விடுவது மிகவும் நல்லது. சப்போஸ் நீங்க ஒன்னும் அதாவது குளிக்கல அப்படின்னாலும் உங்க தலையில பல்லி விழுந்துருச்சுன்னா உடனே அந்த இடத்துல தண்ணியை லேசா தெளிச்சு அப்படியே அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுருங்க. வேற ஒன்னும் பயப்படுற அளவுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த நேரத்துல வேற வெளியே எங்கேயும் செல்வதா இருந்தா அந்த நேரத்துல செல்ல வேண்டாம். வீட்டுல கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதற்கப்புறம் பொறுமையா போனாலே போதும். அவசரப்பட்டு எதையும் அந்த நேரத்துல முடிவெடுக்க கூடாது. வீட்டோட அருகில ஏதாவது சிவன் கோவிலோ இல்ல பெருமாள் கோவிலோ விநாயகர் கோவிலோ இருந்தா அங்கு சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி செல்ல முடியாத வீட்டிலேயே விளக்கேற்றி எந்த விதமான தீய எதிர்வினைகளும் எங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. இஷ்ட தெய்வத்தினுடைய அந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து உங்களை சுற்றி இருக்கின்ற அந்த தீய விஷயங்களை குறைத்து நன்மைகளை இது அதிகரிக்க செய்யும். முடிந்தவர்கள் காஞ்சிபுரம், திருச்சி, திருப்பதி ஆகிய கோவில்களுக்கு சென்று அங்குள்ள பல்லி உருவத்தை உங்களை ஏழு நாள் கழித்து போய் வழிபட்டு வர முடிஞ்சா போய் வழிபட்டு விட்டு வாங்க. அதுவும் ஒரு சிறப்பான விஷயம்தான். அதனால இறைவன் மீது அதிக பக்தி வைத்துள்ளவர்கள் இந்த மாதிரியான அறிகுறிகளை காண்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எல்லோருக்குமே இது நடப்பது கிடையாது. இறைவன் மீது அதிக பயபக்தி வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இது சாத்தியம். அதே போல காகங்களும் நம்ம தினமும் காகத்திற்கு உணவளித்துக் கொண்டு வந்தாலும் அதுவும் பல அறிகுறிகளை நமக்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். அதனால நம்ம செய்கின்ற செயல்கள் ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கோம்னா அதுல எச்சரிக்கையாகவும் இருக்கணும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு வழிபாடு செஞ்சு விட்டு வரணும். நீங்க வெளியில எங்கேயாவது செல்கிறீங்க என்றாலும் உங்களுக்கு நேரெதிர நீங்க செல்லும் திசையை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தால் அந்த பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. காகம் சனி பகவானுடைய வாகனமாக இருக்கின்றது. நீங்க செய்யும் புண்ணிய கர்மத்திற்கு ஏற்ப காகத்தின் மூலம் சில அறிகுறிகளை இறைவன் உங்களுக்கு உணர்த்துவார். நம்ம எங்கேயாவது கிளம்புறோம், நம்ம அருகிலேயே காகம் வந்துகிட்டு கத்திக்கிட்டே இருக்குதுன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்மள போக வேண்டாம். அந்த இடத்திற்கு நம்ம இப்ப செல்லுவது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் காகம் உணர்த்துவது. நம்ம ஏதோ ஒரு சும்மா காகத்தை நம்ம விரட்டி விட்டு போறதுனால பாத்தீங்கன்னா நமக்கு அது கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அதனால சில நேரங்கள்ல வாயில்லா ஜீவன்கள் கொடுக்கும் அந்த சகுன முறைகளையும் நம்ம பின்பற்றி தான் ஆகணும். ஏன்னா நம்ம செய்கின்ற இந்த புண்ணிய கர்மத்தின் காரணமாக இறைவனே நம்மளுடைய ஆபத்தை தடுப்பதற்கு இவ்வாறான வாயில்லா ஜீவன்கள் மூலம் நமக்கு உணர்த்துவார். அதை நம்ம தெரிந்து கொண்டு நன்கு உணர்ந்து செயல்படணும். நம்ம ஏதோ ஒண்ணு நம்ம அசால்ட்டா விட்டுட்டோம்னா அது நமக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். அதே போல நம்ம இப்ப வீட்டுல இருந்து கிளம்புறோம்னா வீட்டோட முற்றத்திலேயுமே தலை இடித்து விட்டாலும் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு தண்ணீர் குடித்து விட்டு செல்ல சொல்வார்கள்.
இதெல்லாம் பயமுறுத்த கூறுவதல்ல, ஏதோ ஒரு அறிகுறியின் மூலம் வர இருக்கும் ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளப்பட்டுள்ள ஒரு சில ரகசியங்கள் தான். அதற்காக வேணுக்குனே இடிச்சிட்டு நம்ம உட்காரக்கூடாது. நம்ம நல்லபடியா தான் கிளம்புறோம், கவனமா தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில நமக்கு காயங்கள் ஏற்படுதுன்னா சற்று அந்த நேரத்துல நம்ம வீட்டுக்குள்ள வந்து அமர்ந்து கூலதவத்தை மனதார நினைத்து கொண்டு சற்று நேரம் அங்கேயே இருந்துட்டு பாத்தீங்கன்னா தண்ணீர் குடிச்சிட்டு செல்வதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது, அவசரமே இல்லை. ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாலே உயிர் போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து கடைபிடித்து அதற்கப்புறம் செல்வதே மிகவும் சிறப்பானது. அதே போல காகம் இவற்றை எல்லாம் எடுத்துட்டு வந்து போடுதா அப்படிங்கிறதையும் நீங்க நோட் பண்ணுங்க. உங்க வீட்டுல காகம் இரத்தின கற்கள், பூக்கள், பழங்கள் போன்ற ஏதாவது ஒன்றை போட்டுவிட்டு பறந்து சென்றால் அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஆண் வாரிசு வர இருக்கிறது என்று அர்த்தமாகும். அதுவே காகம் வீடு கட்டுவதற்கு பயன்படுத்தும். பாத்தீங்களா, குச்சி, புல்லு, நாறு, சணலு, கம்பு இப்படியான விஷயங்களை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள போடுதுன்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா பெண் வாரிசு வரவிருக்கிறது என்று அர்த்தமாகும். இது பூரா பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக பழைய காலத்துல நடந்த உண்மை சம்பவங்கள் தான். அதனால ஏதோ ஒரு கட்டுக்கதையை கூப்பிடுறாங்க சொல்றாங்க அப்படிங்கிறது எல்லாம் கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா அவரவர் உணர்ந்து செயல்படுத்தி அதை நமக்கு விட்டு சென்ற வார்த்தை முறைகள் தான். அது நமக்கு இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஏன் நடப்பதில்லை, பெரும்பாலும் சொல்கின்ற விஷயங்கள் ஏன் நடப்பதில்லைன்னா நாம நம்ம வந்து நிறைய வளர்ச்சி அடைந்து கொண்டு நாகரீக வளர்ச்சிகள் அப்படிங்கிறது பெருகுது. எல்லாத்துக்கும் மரங்கள் அழிச்சிருந்தோம், எல்லா வகையிலையும் பாத்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் கெட்டிருந்தோம். அதனால பாத்தீங்கன்னா பறவைகள் அப்படிங்கிறது எண்ணிக்கை குறைந்து விடுகிறது. அதனாலதான் இந்த காலத்துல இந்த மாதிரியான சகுனங்கள் அரிதாக தான் நடைபெறும். கிராமப்புறங்கள்ல அப்படியான விஷயங்கள்ல ரொம்ப மரங்கள் இருக்கின்ற பறவைகள் வாழத்தகுந்த இடங்கள்ல தான் இவ்வாறான விஷயங்கள் நடைபெறுகிறது. அதனால இதெல்லாம் எங்க நடக்குது அப்படிங்கிற கேள்விகள் எழுப்ப வேண்டாம். அதே போல காகம் உங்க வீட்டில ஈரமாக இருக்கும் மண் அல்லது மணல், பூக்கள், காய்கறி, பழங்கள், நெல், தானியம் போன்றவற்றை கொண்டு வந்து போட்டுவிட்டு சென்றால் அந்த வீட்டில அந்தந்த பொருளுக்குரிய லாப பலன்கள் கிட்டுமாம். காகம் தனது குஞ்சுக்கு உணவு கொடுப்பது போல நம்ம அதை பார்த்தோம்னா அது சுப சகுனம். நம்ம காகத்துக்கு காகத்தோட அந்த குஞ்சு இருக்கும் பாத்தீங்களா, அந்த குட்டிக்கு அது உணவு கொடுக்கறத நம்ம பார்ப்பதே ஒரு நல்ல சகனம். அதை நம்ம பார்த்து விட்டு வெளியில செல்றோம்னா நம்ம செல்கின்ற காரியம் சுப லட்சணத்தோடு நடக்கும் அப்படிங்கிறது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க வீட்டில் நடைபெறும் என்பதை இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அரிதாகத்தான் இவ்வாறான விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். நம்ம எவ்வளவு நேரம் காத்திருந்தாலுமே ஒரு விஷயம் நமக்கு நடக்காது. ஆனா சும்மா நம்ம ஒரு விஷயத்தை அதை நினைக்காமே நம்ம செல்வோம், திடீர்னு அது நடக்கும். அப்பேற்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்துல தான் நடக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கண்ணால தென்பட்டா அதை நம்ம நல்ல முறையில எடுத்துக்கிட்டு நம்ம செய்கின்ற செயல்கள்ல நல்ல ஒரு எண்ணத்தோட செயல்படணும்.
அதே போல கெட்ட சகனங்களுக்காகவும் நம்ம வீட்டுல இவ்வாறான விஷயங்களை செய்ததுன்னா இது கெட்ட சகனங்களாக கருதப்படும். உங்கள் வீட்டில் இருக்கும் பாத்திரம் போன்ற ஏதாவது ஒரு பொருளை காகம் கொண்டு செல்ல நேர்ந்தால் அது அவசகுணமாகும். உங்க வீட்டில் இருந்து கொண்டு காகம் சூரியனை பார்த்து கரைந்து கொண்டே இருந்துச்சு, அதாவது கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா அதுவுமே அவசகுணம். நம்ம எவ்வளவு விரட்டியுமே காகம் செல்லாம சூரியனை பார்த்து அது கரைந்து கொண்டே இருந்ததுன்னா நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரவிருக்குது அப்படிங்கிறது தான். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்குறோம், இல்ல வீட்டுல ஏதாவது நல்லது நடைபெற்றாலுமே அதுல ஏதோ நமக்கு ஒரு அவச குணம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். இது போன்ற விஷயங்கள் வீட்டில நடைபெற உடனே பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சிவந்த பொருட்கள், மலர்கள் என்ற எந்த வகையிலும் சிவப்பு நிறத்துல ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்து போட்டுச்சு, சிவப்பு நிற பொருட்களை ஏதாவது ஒண்ணு காகம் வந்து நம்ம வீட்டுல கொண்டு வந்து போச்சுன்னா நமக்கு நெருப்பால் ஏதோ ஒரு ஆபத்து வர இருக்கிறது என்பதையும் அது உணர்த்துகிறது தான். அதனால அந்த விஷயத்துல நெருப்பு கையாளும் போது அதுலயுமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது வெளியில செழிந்து கொண்டிருக்கிறோம். அப்ப திடீர்னு காகமானது பாத்தீங்கன்னா குறுக்கே பறந்து செல்லும். அதுவுமே நம்ம செல்கின்ற அந்த காரியம் நல்லபடியா நடக்குமா, இல்லாது ஏதும் பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிறத உணர்த்தும். அதாவது வலதுபுறத்திலிருந்து இடதுபுறம் பறந்து சென்றால் நமக்கு அது நன்மை அளிக்கும். அதாவது ரைட் சைடுல இருந்து லெஃப்ட் சைடு போகும்போது இதே லெஃப்ட் சைடுல இருந்து ரைட் சைடுல போகுதுன்னா பாத்தீங்கன்னா நம்ம செல்லும் அந்த விஷயம்ல ஏதோ ஒரு காரிய நஷ்டம் நமக்கு ஏற்படும் என்று இந்த சகுனம் குறிக்கும். அதே போல காகம் கரையும் திசைகளிலையும் அதற்குரிய பலன்களை நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியில செல்லும் பொழுதும் சரி, ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும் சரி, எந்த திசையிலிருந்து காகம் கரையுதோ அதை நம்ம கேட்கிறோமோ அதன் மூலியமாக கூட நமக்கு பலன்கள் உண்டு. கிழக்கு திசை அரசு வழி ஆதரவு நமக்கு பெருகும். பொன்னாபரண சேர்க்கை நமக்கு உண்டாகும். நட்பு வட்டம் விரியும், நல்ல உணவு நமக்கு கிடைக்கும். தென்கிழக்கு திசையிலிருந்து காலகம் கரைந்ததுன்னா தங்கத்தால லாபம் நமக்கு பெருகும். வடக்கு திசையிலிருந்து அந்த சத்தமானது கிடைச்சன்னா வாகனத்தால் லாபமும் வாகன சேர்க்கை நமக்கு உண்டாகும். வஸ்திரத்தால் லாபமும் புதிய வஸ்திர சேர்க்கையும் உண்டாகும். தென்மேற்கு திசையிலிருந்து நமக்கு காகம் கரையும் சவுண்டு வந்துச்சுன்னா தயிரால் லாபம், எண்ணெய் பொருட்களால் லாபம், உணவு பொருட்களால் லாபம் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் மூலம் நமக்கு அதிர்ஷ்டம் பெருகும். மேற்கு திசையிலிருந்து காகம் கரையிற சவுண்டு கேட்டுச்சுன்னா நெல் தானியத்தால் நமக்கு லாபம் உண்டாகும். முத்து பவளம் போன்றவற்றையாலும் நமக்கு லாபம் கிடைக்கும். கடலிலிருந்து கிடைக்கும் பொருட்களால் நமக்கு மேற்கு திசையிலிருந்து காகம் கரையும் லாபம் கிடைக்கும். இது அனைத்துமே பாத்தீங்கன்னா காகத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல கெட்ட சகுனங்கள். இதை முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு காகம் நமக்கு உணர்த்தும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா காகத்திற்கு நம்ம எப்படி எவ்வாறு உணவு வைக்கணும், அதன் மூலியமாக கிடைக்கின்ற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். காகத்திற்கு மட்டுமல்ல, பொதுவாக எந்த ஒரு பறவைக்குமே எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் தன்மை இருக்கின்றது.
ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இயற்கை சீற்றங்கள், ஏதாவது இயற்கை சம்பந்தப்பட்டமான பேரழிவுகள் ஏற்படுதுன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஜீவராசி கூட இருக்காது, வாயில்லா ஜீவராசிகள். அது அனைத்திற்குமே பாத்தீங்கன்னா நில அதிர்வுகள், காலநிலைகள் மாற்றம் எல்லாத்தையுமே அறிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு. மனிதர்களுக்கு தான் பாத்தீங்கன்னா அதை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை இது பண்ண தெரியாது. ஆனா ஜீவராசிகளுக்கு அது முன்கூட்டி அறிந்து எங்கு சென்றால் அது பத்திரமாக இருக்க முடியுமோ அங்கு சென்றுவிடும். பெரும்பாலும் இயற்கை சீற்றங்களை பாத்தீங்கன்னா விலங்குகள் அவ்வளவா இறந்து போகாது. மனிதர்கள் தான் பாத்தீங்கன்னா நாம தான் அதை டக்குன்னு கணிக்க முடியாமல் இறந்து போய்விடுவார்கள். மனிதர்களுக்கு எதிர்காலத்தில் வரும் ஆபத்துகள் இவைகளை பறவைகள் தங்களுடைய பாஷையிலேயே சத்தம் போட்டு வெளிப்படுத்தும். அந்த வரிசையில காகத்திற்கு முதலிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் காகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். காகம் நம்மளுடைய முன்னோர்கள் வழியா வந்து நம்ம வைக்கின்ற அந்த சாப்பாட்டை சாப்பிடும் அப்படிங்கிறது. இப்படிப்பட்ட காகம் சனீஸ்வரனின் வாகனமாகவும் யமலோகத்தின் வாயிலில் இரு பக்கங்களிலும் காகம் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கின்றது. இவ்வளவு சிறப்புடைய பறவையாக காகம் திகழ்வதனாலதான் அதை நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் சரி இறைவன்களோடு நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படிங்கிறதும் ஐதீகம். அதனால காகத்திற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு உணவளிக்கும் பொழுது நமக்கு வரவிருக்கின்ற இந்த ஆபத்துக்களையுமே நமக்கு முன்கூட்டி உணர்த்துவிடும் அப்படிங்கிறது தான். நம்ம சில டைம் காகத்திற்கு உணவு வைக்கலனாலும் நம்ம அதற்கு வைக்காம நல்ல நன்மைகளை செய்து கொண்டு வாழ்க்கையில வந்து கொண்டிருப்போம். அதாவது மனிதர்களுக்கு உணவளிந்து கொண்டு வேற உயிர்களுக்கு உணவளித்து கொண்டிருப்போம். இதன் காரணமாக கூட காகத்திற்கு நீங்க உணவே வைக்கலன்னா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில காகம் வந்து உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற அந்த ஆபத்தான விஷயங்களை உணர்த்ததான் செய்யும். இப்போ உள்ள காலகட்டத்துல இவ்வாறான சகுனங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு காரணம் எல்லா பழக்க வழக்கங்களும் தீமையில போறதுக்காக தான். ஏன்னா இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு மனிதனுமே ஒரு தூய எண்ணத்தோடு இருப்பது கிடையாது. எங்கு பார்த்தாலும் ஆசைகள், பொறாமைகள், வேற்றுமை எல்லாமே நிறைந்திருப்பதனால எந்த ஒரு உயிரினமும் மனிதனிடம் நெருங்கி பழகும் பொழுது பாத்தீங்கன்னா சில சில பேரிடம் மட்டும் அந்த நெருங்கிய அன்பான குணத்தோடு பழகும். எல்லா பேரிடமும் அந்த சகுனங்களை வெளிப்படுத்துறது கிடையாது. காரணம் மாறி வரும் அந்த சூழ்நிலைக்காகத்தான். அதனால இப்ப இருக்கின்ற இந்த காலத்துல பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நம்ம நல்ல முறையில நேர்மையாக வாழ்ந்து கொண்டு வாயில்லா ஜீவன்களுக்கு முழு மனதோடு நம்ம உணவளிக்கும் போதுதான் அந்த நன்மைகளானது நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது. எந்த ஒரு ஜீவராசிக்குமே காகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜீவராசிகளாக இருந்தாலுமே நம்ம சாப்பாடு வைக்கும் போது அதுக்கு கணக்கு பார்க்க கூடாது. தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. எந்த நேரத்துல நம்ம எப்படி வச்சாலும் அது தவறு கிடையாது. ஆனா காலையில நீங்க சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது. சாதத்தில் எச்சிப்படுவதற்கு முன்பாகவே நம்ம நம்ம வீட்டில சமைத்த அந்த உணவை காகத்திற்கு வைப்பது நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்டதற்கு சமமாக இருக்கும்.
அவர்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து இதை செய்யறதுனால பல வழிகள்ல நமக்கு அவர்கள் நன்மை விளைவிப்பார்கள் அப்படிங்கிறது தான். தினமும் வைக்க முடியாதவர்களாக இருந்தாலுமே மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி, நீங்கள் பிறந்த கிழமைகள் அப்படின்னு இருக்குல்ல, அந்த தேதிகளிலையாவது நீங்க காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொடுக்கும். காகமானது பாத்தீங்கன்னா தானாக போய் கூட்டமா சென்று பாத்தீங்கன்னா எச்சில் உணவுகள், அதாவது இலைகள்ல எடுத்து போட்டது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா கும்பலா ஒரு இடத்துல நம்ம சேமிச்சிருப்போம். அதை போய் அது தானா எடுத்து அந்த அசைவ உணவுகளா இருந்தாலும் எந்த ஒரு எச்சி உணவுகளா இருந்தாலும் அதுவே தானா போய் சாப்பிடுதுன்னா அது வேற. நாம வைக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா காகத்திற்கு இவ்வாறான கெட்டுப்போன உணவுகளையோ இல்ல அசைவம் சார்ந்த உணவுகளையோ எதையுமே நம்ம வைக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த பதிவினை தொடர்ந்து கேட்பதற்கு நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஆன்மீக விஷயங்கள்ல அதிக நம்பிக்கை உடைய உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் இன்று போல் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமஹ.